சிவசிவ. திருச்சிற்றம்பலம். ஆறு நாட்கள் செய்யும் சிவ பூசையின் பலன் யாது? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். பெண்களை அணைத்து அவர்களோடு உடல் இன்பம் நுகர்வதில் ஆர்வம் உள்ளவர்கள் கூட மேலான பரமசிவனை அன்பு பெருக ஆறு நாட்கள் வரை பூசை செய்து வணங்கி வர வேண்டும். அவ்வாறு வணங்கியவர்கள் சந்திரன் உலகை அடைந்து தாங்கள் விரும்பியவாறு அங்குள்ள மணம் கமழும் கூந்தலை உடைய மங்கையர்களை புணர்ந்து இன்பம் பெறுவர். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் இருநூற்றி நாற்பத்தி இரண்டாம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி பாடலை காண்போம். அரிவையர் போகம் தன்னில் ஆதரவு உடையராகி பரமனை பரிவால் பூசை அருதினம் பண்ணினாரும் விரவிய சோமலோகம் வேண்டியபடியே தாங்கள் முருகு அவிழ் குழலார் தம்மை இன்புற முயங்குவாரே என்பதாகும். இப்பாடலில் வரும் அரிவையர் என்றால் இளம் பெண்கள் என்று பொருள். போகம் என்றால் உடற்சேர்க்கை இன்பம் என்று பொருள். ஆதரவு என்றால் ஆசை, பரமன் என்றால் பரமசிவன், பரிவு என்றால் அன்பு, அருதினம் என்றால் ஆறு நாட்கள், முருகு என்றால் மணம் என்று பொருள். அவிழ் என்றால் பரவும், குழல் என்றால் கூந்தல், அரு என்றால் ஆறு என்று பொருள். முயங்குதல் என்றால் புணர்தல் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.